இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு. நம்முடைய வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் போக்குகின்ற மிக அற்புதமான ஒரு நாள் தான் பரணி நாள். இந்த நாளை நம்ம ஏற்றப்போகின்ற தீபமானது இந்த ஜென்மத்துல மட்டும் கிடையாது, எத்தனை தலைமுறை எத்தனை ஜென்மங்கள்ல நம்ம என்ன பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அதை போக்குகின்ற மிக அற்புதமான தீப திருநாள். அது மட்டும் இல்லாம நாளை வந்திருக்கக்கூடிய திருக்கார்த்திகை திருநாள். இந்த ரெண்டு நாளுமே நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாத சில தவறுகள் இருக்கு. அதாவது தெரியாம இந்த தவறுகள் பண்ணுவோம். நம்ம இன்றைய நாள தீபம் ஏற்றுகின்றதோடைய அந்த தாத்பரியமே என்னன்னா, தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் போக்குகின்ற ஒரு நாள் தான். அப்படிப்பட்ட ஒரு பரணி தீப நாள்ல நம்ம தெரியாம இந்த ஒரு தப்பை நம்ம செஞ்சிடக்கூடாது பாத்தீங்களா. நாளைய தினம் திருக்கார்த்திகை நாள்ல நம்ம தீபம் ஏற்றப்ப செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த ஒரு விஷயம் மட்டும் செஞ்சுட்டு நம்முடைய பூஜையில நம்ம திருக்கார்த்திகை தீபம் மட்டும் ஏற்றி பாருங்களேன், குடும்பத்துக்கு நல்லபடியாக அக்ஷய வரம் சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதாவது எல்லாமே நல்லா பெருகி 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 குடும்பத்துல எல்லா நல்ல விஷயங்களும் பெருகுவதற்கான மிக அற்புதமான ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் பண்ண போறோம். இன்று மாலை நம்முடைய வீடுகளில் ஏற்றக்கூடிய தீபத்தின் பெயர் தான் பரணி தீபம். வாழ்க்கையில இருக்கக்கூடிய நம்முடைய பாவங்கள் போக்குகின்ற மிக அற்புதமான ஒரு நாள். அதனால மறக்காம இன்றைய தினம் நீங்க ஆபீஸ் போயிட்டு வரவங்களா இருந்தா கூட கண்டிப்பாக நீங்க உங்களுடைய மாலை நேரத்துல உங்க வீட்டுல நிச்சயமாக பூஜையில இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. இப்படி பரணி தீபம் நம்முடைய சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பரணி தீபத்தை பத்தி, அது கூட அதற்கான காரணங்கள் என்ன. அதே மாதிரி இன்றைய மாலையில நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த பரணி தீபம் அப்படின்னாலே யமவாதனை இல்லாமல் நமக்கு செய்யக்கூடிய மிக அற்புதமான ஒரு தீப நாள். அப்படிப்பட்ட இந்த தீபத்தை நிறைய பேருக்கு சந்தேகம் வருது, வீட்டுக்குள்ள ஏத்தணுமா வீட்டுக்கு வெளியில ஏத்தணுமான்ட்டு. ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இந்த தீபம் அதாவது பரணி தீபமானது நமக்கு வீட்டுல பூஜை அறையில மட்டும்தான் ஏத்தணும். வெளியில ஏத்துறது, உயரமான இடத்துல ஏற்றுறது, நம்ம முன்னாடி பண்ண மாதிரி இந்த யம தீபம் ஏற்ற மாதிரி எல்லாம் இந்த தீபம் கிடையாது. பரணி தீபம்ங்கிறது நம்ம வீட்டுல பூஜை அறையில ஒரு தட்டுல வச்சு நம்ம ஒரு 5 விளக்குகள் ஏற்றுவதுதான் பரணி தீபம். அதே மாதிரி நம்ம இந்த அடியில வைக்கக்கூடிய தட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் வருது, எங்க கிட்ட தட்டு இல்ல, நாங்க சாப்பிடுகின்ற நம்ம உபயோகப்படுத்துகின்ற தட்டை உபயோகப்படுத்திக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. நிச்சயமாக அந்த ஒரு தவறை மட்டும் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம நம்ம பூஜைக்கான அது இந்த ஒரு தீபமானது ரொம்ப ரொம்ப பாவங்கள் போக்குகின்ற தீபம். அதனால பித்தளை தட்டு இருக்கு பாத்தீங்களா, பூஜைக்கான ஒரு தட்டு, அது வச்சுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க ஒரே ஒரு வாழை இலை உங்க வீட்டுல இருந்தா பறிச்சுக்கலாம். இப்படி வாழை மரம் இல்லாத பட்சத்துல ஒரு வாழை இலை வாங்கிட்டு வந்தாது அந்த வாழை இலையின் மீது இந்த 5 நம்ம விளக்குகளையும் வட்ட வடிவத்துல வச்சு நீங்க அதாவது 5 முகத்துக்கு 5 இது தீபம் அப்படி வச்சு இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏத்தணும். நிறைய பேருக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு. இப்ப நெய் நிறைய வீட்டுல எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நெய் தான் ஊத்தணும்னு சொல்லியிருக்கோம், அப்படி நெய் இல்லாத பட்சத்துல என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுறாங்க, அதுல எந்தவித தவறும் கிடையாது.
அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் எக்காரணம் கொண்டும் அசைவ உணவுகள் இன்னைக்கும் சரி நாளைக்கும் சரி, இந்த கார்த்திகை தீபத்துடைய இந்த மொத்தம் 3 நாட்கள் விளக்கு ஏற்றுவோம். இந்த 3 நாட்களுமே எக்காரணம் கொண்டும் அசைவ உணவுகள் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்க கூடாது. நம்முடைய வீடுகளையும் சமைக்கக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கார்த்திகை தீபம் தானே முடிஞ்சிருச்சு, நம்ம தான் வீட்டில எல்லாம் விளக்கேற்றி எல்லாம் முடிச்சிட்டோம்ல, முடிச்சதுக்கு அப்புறம் ராத்திரி நம்ம இது மாதிரிலாம் சமைச்சு சாப்பிடலாமா, இல்லாட்டி வெளியிலையாச்சும் நம்ம வாங்கி சாப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். ஆனால் எக்காரணம் கொண்டும் இது மாதிரியான முக்கியமான விரத நாட்கள், முக்கியமான இந்த பூஜை நாட்கள்ல நம்ம அசைவ உணவுகள் தவிர்ப்பது தான் நல்லது. கண்டிப்பாக அசைவ உணவுகள் நம்ம வீட்டில் சமைக்கவும் கூடாது, நம்ம சாப்பிடவும் கூடாது. ஏன்னா நம்முடைய பாவங்களை போக்கி நமக்கு நல்லபடியாக வாழ்க்கையில வந்து ஒரு வெளிச்சத்தை தரக்கூடிய இந்த கார்த்திகை நாள நீங்க இது மாதிரியான விஷயங்கள் நீங்க அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி திருக்கார்த்திகை நாள் அன்னைக்கு மொத்தம் 27 விளக்குகள் ஏற்றி வழிபடுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதற்கு மேலேயும் ஏற்றுக்கிறது அவங்கவுங்களுடைய வீட்டுடைய அந்த குடும்ப சூழல் பொறுத்து நீங்க அதற்கு ஏற்ற மாதிரி ஏற்றலாம். ஆனா எப்பொழுதுமே இது மாதிரி தீபம் ஏற்றப்ப உங்களுடைய வெளியில நம்முடைய வாசல் இருக்கு பாத்தீங்களா, நிலை வாசல்ல இருந்து தான் நம்ம ஆரம்பிச்சு வீட்டுக்குள்ள தீபம் ஏற்றணும். தப்பி தவறி கூட ஃபர்ஸ்ட் பூஜை அறையில தீபம் ஏத்திட்டு அதற்கப்புறம் ஓடி போய் நம்ம போய் வெளியில போய் தீபம் ஏத்துறது அது மாதிரி, அதாவது வெளியில இருந்து தான் வீட்டுக்குள்ள தீபத்தை கொண்டு வரணுமே ஒழிய வீட்டுல இருந்து தீபத்தை நீங்க வெளியில கொண்டு போக கூடாது. அதனால அந்த ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வெளியில நம்ம வாசல்ல அந்த தீபம் ஏத்துவோம் பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் அப்படி ஏற்றுக்கிறப்ப நீங்க சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு மந்திர வார்த்தை, இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு தீபத்தை ஏற்றி பாருங்க, குடும்பத்துக்கு பலவித சுபிக்ஷங்கள் கிடைக்கும். ஓம் நம சிவாய இல்லாட்டி ஓம் அண்ணாமலையானே போற்றி போற்றி அப்படிங்கிற ஒரு சின்னதான ஒரு வார்த்தை. இந்த ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு. ஏன்னா இன்றைய நாள்ல தான் நமக்கு திருக்கார்த்திகை நாள்ல தான் நமக்கு வந்து சிவபெருமான் அக்னி பிழம்பாய் ஜோதி வடிவமாய் காட்சி கொடுத்த நாள். அதனால அந்த அண்ணாமலையான நினைச்சிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் தீபம் ஏத்துறப்ப அண்ணாமலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையானே போற்றி போற்றின்னு சொல்லிட்டே நீங்க தீபத்தை எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள உங்களுடைய பூஜை அறையில வச்சு பாருங்க. குடும்பத்துக்கு பலவித சுபிக்ஷங்களும் பலவித நன்மைகளும் இருக்கும். அதே மாதிரி நம்முடைய பூஜை அறையில நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு மா கோலமோ இல்லாட்டி அரிசி மாவு கோலமோ நம்ம போட்டுதான் அன்னைக்கு, அதுவும் வெள்ளிக்கிழமையில வந்து இது மாதிரியான விசேஷங்கள் வரப்ப நம்ம கண்டிப்பாக கோலம் போட்டுட்டு தான் தீபம் ஏற்றுவோம். அப்படி நீங்க அந்த கோலம் போட்டுட்டு நீங்க எந்த கோலம் வேணாலும் போட்டுக்கோங்க, தாமரை கோலம் போட்டுக்கலாம், எல்லாமே விசேஷம்தான். ஆனா நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மந்திர வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ அக்ஷயம் இல்லாட்டி அக்ஷயம். தமிழ்ல எழுதிருக்கோம், இந்த இதுல கூட எழுதிருக்கோம் பாத்தீங்களா, அக்ஷயம் இல்லாட்டி அக்ஷயம். இந்த ரெண்டு வார்த்தைகள் ரெண்டுக்குமே ஒரே அர்த்தங்கள் தான். ஒன்று தமிழோட கலந்துருக்கும், இன்னொன்று கொஞ்சம் சமஸ்கிருதத்தோட கலந்து இருக்கிற மாதிரி இருக்கும் அக்ஷயம்ங்கிற ஒரு வார்த்தை. அதனால ரெண்டுக்குமே ஒரே பலன்கள் தான். ஏன்னா இந்த ஒரு வார்த்தை மட்டும் நம்முடைய வீட்டில் அன்னைக்கு எழுதிட்டு அதற்கு மேல நம்ம ஏற்றுகின்ற காமாட்சி விளக்கா இருக்கட்டும், குத்து விளக்கா இருக்கட்டும், சின்னதான ஒரு அகல் தீபமா கூட இருக்கட்டும், ஆனா ஒரு கோலம் போட்டுட்டு இந்த ஒரு வார்த்தை மட்டும் நீங்க எழுதி பாருங்களேன், நிச்சயமாக குடும்பத்துல நம்முடைய பொன் பொருள் செல்வங்கள் எல்லாமே சுபிக்ஷங்கள் எல்லாமே அக்ஷய பலனாய் நல்லா பெருகி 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 வளர்ந்துட்டே வருங்கிறது நம்முடைய ஆன்மீகத்துடைய ஒரு விதி. அதனாலதான் இந்த ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு கோடி புண்ணியங்கள் கோடி மதிப்பு இருக்குங்க. அதனால நான் அந்த ஒரு தினத்துல மட்டும் இந்த அற்புதமான ஒரு மகாலட்சுமியுடைய ஒரு வார்த்தையை மட்டும் எழுதிட்டு நீங்க வந்து தீபங்கள் ஏற்றி பாருங்க. குடும்பத்துல என்னைக்குமே நல்லபடியான சுபிக்ஷம் செல்வங்கள் நமக்கு என்ன நீங்க வேண்டி கேட்டாலும் அதை தரக்கூடிய ஒரு சக்தி இந்த அக்ஷயம்ங்கிற ஒரு வார்த்தைக்கு இருக்கு. நீங்க இப்படி கோலமாவுல அப்படி எழுத முடியல அப்படிங்கிற உங்ககிட்ட கோலம் பச்சரிசி மாவெல்லாம் இல்லாட்டி நம்முடைய வீடுகளில் மஞ்சள் பொடி இருக்கும் பார்த்தீங்களா, மஞ்சள் இருக்கும். அந்த மஞ்சளை கொஞ்சம் தண்ணீர் இல்லாட்டி பன்னீரை மட்டும் குழைச்சிட்டு உங்களுடைய மோதிர விரலாலே நீங்க அக்ஷயம்னு கூட எழுதலாம். அப்படி எப்படி நம்ம கிட்ட இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி, ஆனா அந்த அக்ஷயம்ங்கிற ஒரு வார்த்தை மட்டும் எழுதி ஒரு மஞ்சள் பொட்டு மட்டும் வச்சுட்டு அதற்கு மேல் தீபம் ஏற்றுங்க. அண்ணாமலையருடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தாயருடைய அனுகிரகமும் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நிறைஞ்சு அக்ஷய பலனாய் பெருகி வரும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பா இதுல சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. என்னைக்கும் குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.